ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்காலத்திற்கு நாம் தான் பொறுப்பு என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பிரதமர் மோடி ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து வயநாடு ஆட்சியர் அலுவலகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் அம்மாநில ஆளுநர் ஆரிஃப் கான், முதல்வர் பினராயி விஜயன், கேரளாவைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் சுரேஷ் கோபி மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, நிலச்சரிவு தொடர்பாக அனைத்து தகவல்களையும் சேகரித்து படித்து வந்தேன். தேசிய மாநில பேரிடர் மீட்புப் படையினர், ராணுவ வீரர்கள், தன்னார்வலர்கள், மருத்துவர்கள் என அனைவரும் உடனடியாக மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். இந்த பேரிடர் சாதாரணமானது அல்ல, பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கானவர்களின் கனவுகளை தகர்த்துள்ளது. நிலச்சரிவினால் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்கியுள்ளவர்களையும் காயமடைந்தவர்களையும் சந்தித்தேன். பேரிடர் குறித்து அறிந்ததும் முதல்வரை தொடர்பு கொண்டு அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என உறுதி கொடுத்தேன் என்று தெரிவித்தார். மேலும் இந்த நிலச்சரிவால் இறந்தவர்களின் உறவினர்கள் தனித்து விடப்பட மாட்டார்கள் என அவர்களுக்கு உறுதி கொடுத்தேன். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் அவர்களுடன் துணை நிற்கிறோம். கேரள அரசுடன் மத்திய அரசு துணை நிற்கும். பணப்பற்றாக்குறையால் எந்த பணியும் நிறுத்தப்படாது என்று பிரதமர் மோடி உறுதிபட தெரிவித்தார். அது மட்டுமன்றி நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்காலத்திற்கு நாம் தான் பொறுப்பு என்று இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பிரதமர் மோடி குறிப்பிட்டார்.